Hi friends, welcome to Lucky Channel. SBO பற்றின முக்கியமான நியூஸில் தெரிஞ்சுக்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனை மறக்காமல் தட்டுங்க. ஓகேங்களா? Okay, thank you. இப்போ நம்ம நியூஸ்குள்ளே போயிடலாம். SBO பார்த்திங்கன்னா கடந்த ஒரு 6 மாதங்களாக நிறைய பிரச்சனைகளை பார்த்துக்கிட்டு வருது. எஸ்பிஓவில் இருக்கிற மக்கள் கிட்டத்தட்ட ஒரு 2.5 லட்சம் பேர் ரொம்ப சஃபராக இருக்காங்கன்னு சொல்லலாம். பட் அதுக்கு எல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா சால்வ், அதாவது வந்துட்டு அதுக்குண்டான விடியல் வந்துருச்சுன்னே சொல்லலாம். அது வந்துட்டு என்ன அப்படின்னா, SBO வந்துட்டு நாளைக்கு பிளான் வந்துட்டு சொல்ல போகிறாங்க. நாளைக்குன்னா நாளைக்கே இல்லைங்க, ஆக்சுவலாக நெக்ஸ்ட் வீக்கில், அதாவது கம்மிங் வீக்கில் வந்துட்டு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பிளான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குண்டான அப்ரூவலும் வந்தாச்சு. ஸோ எல்லாருமே வந்துட்டு அந்த பிளானை எதிர்பார்த்து நிறைய பேர் இருக்கீங்க. அது வரைக்கும் சந்தோஷம். கண்டிப்பாக பிளான், நியூ பிளான் வேறு லெவலில் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எல்லாமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு நம்மளோட முக்கியமான ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, எஸ்பிஓவில் வந்துட்டு லாஸ்ட்டாக ஒர்க் பண்ணவங்க அது வந்துட்டு பார்த்திங்கன்னா அமௌண்ட் எடுக்கிறது. ஓகேங்களா? சரிங்களா? அது வந்துட்டு வித்ட்ரா வந்துட்டு எப்போ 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 அப்படின்னு தான் கேட்டுக்கிட்டு இருந்தோம். ஏன்னா வந்துட்டு கம்பெனி ரன் ஆகலை, பட் வித்ட்ரா தரதுக்கு முன் வந்தாங்க. அதுவும் ஒரு சில சட்ட சிக்கல்னால பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால அவங்க வித்ட்ரா வந்துட்டு கொடுக்கல. ஜஸ்ட்டு 400 மெம்பர்ஸுக்கு மட்டும், 400 சம்திங் அந்த மெம்பர்ஸுக்கு மட்டும் ரீஃபண்ட் ஆப்ஷன் கேட்டவங்களுக்கு தந்தாங்க. ரீஃபண்ட் முடிச்சுட்டு வித்ட்ரா தரதாக இருந்துச்சு. பட் அந்த வித்ட்ரா வந்துட்டு தர முடியாதனால அது வந்துட்டு பெண்டிங்கில் வச்சுருந்தாங்க. அதுவும் கம்மிங் வீக் எண்டில் வந்துட்டு வித்ட்ரா ஆப்ஷன் தந்துடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் மேக்ஸிமம் டைம் தான். ஓகேங்களா? ஸோ அதனால் கொஞ்சம் முன்ன பின்ன கூட ஆகலாம். ஓகேங்களா? அதே மாதிரி ஒர்க் எப்போ சார் ஸ்டார்ட் ஆகும்? ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு லாஸ்ட் டைமாக ஜாயின் பண்ணவங்க எல்லாருமே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒர்க்கை பேஸ் பண்ணி தான் ஜாயின் பண்ணாங்க. ஒர்க்கு வேணும் சார், எங்களுக்கு ஒரு பார்ட் டைம் ஜாப் வேணும், அடிஷ்னல் இன்கம் வேணும் அப்படின்னு தான் ஜாயின் பண்ணாங்க. அவங்க எல்லாரும் வந்துட்டு வேலை எப்போ சார் தொடங்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? அது வந்துட்டு பார்த்திங்கன்னா மண்டேலேருந்தே ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க. பட் என்னென்னா அப்ரூவல் கிடச்சி அது வந்துட்டு லீகலாக நம்ம வந்துட்டு மணி ஏர்ன் பண்ணுறது அப்படிங்கிறது வந்துட்டு நெக்ஸ்ட் வீக்கில் தான் நடக்கும். பட் ஒர்க்கு வந்துட்டு கம்மிங் வீக், அதாவது நாளையிலேருந்தே மண்டேலேருந்தே வந்துட்டு ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி அடுத்த ஒரு கட்டம் இருக்கு இல்லைங்களா? ஏன்னா ஒர்க் இருக்குது, விட்ராவும் தந்துட்டாங்க, எஸ்பிஓவில் பிளான் என்னென்னு சொல்ல போகிறாங்க. ஸோ நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? அது நம்ம ஏதாவது ஒன்று செஞ்சால் தானே நமக்கு இன்கம் வரும். ஸோ அது வந்துட்டு என்ன அப்படிங்கிறத இப்போ விஷயம். நம்ம வந்துட்டு மெயினாக எஸ்பிஓவில் இன்டர்நெட் நாலேஜ் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இன்டர்நெட் நாலேஜ் இல்லாதவங்க கண்டிப்பாக எஸ்பிஓவில் ஏர்ன் பண்ண முடியாது. ஓகேங்களா? சார், இன்டர்நெட் நாலேஜ்னு என்ன சார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு வீடியோவை அப்லோடு பண்ண தெரியணும், ஒரு வீடியோவை இல்லை ஏதாவது ஒரு விஷயத்துக்கு கமெண்ட் பண்ண தெரியணும், மீம்ஸ் போட, ஏதாவது ஒன்று, அதாவது மெயில் போட தெரியணும். இது எல்லாமே எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இதில் ஏதாவது ஒரு சில விஷயமாவது தெரிஞ்சிருக்கணும். சார் நான் வந்துட்டு இன்டர்நெட் நாலேஜெல்லாம் எனக்கு கிடையாது, நான் வர ஃபோனை மட்டும்தான் அட்டன் பண்ணுவேன், எனக்கு படிப்பறிவு இல்லை அப்படிங்கிறவங்க எஸ்பிஓவில் கண்டினியூ பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ நாம் செய்ய வேண்டியது என்னென்னா, இதெல்லாம் இப்போது இந்த பீரியட்லேயே கற்றுக்குறோம். ஏன்னா வந்துட்டு இது வரைக்கும் கற்றுக்கலைன்னா பரவாயில்ல, ஒரு மெயில் அனுப்புறது எப்படி, அந்த மெயில் போயிருச்சா இல்லையான்னு பார்க்குறது எப்படி, அந்த மெயில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அதை சால்வ் பண்ணுறது எப்படி, அதே மாதிரி ஒரு யூடியூப் வச்சுருக்கீங்களா, ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறது எப்படி, அந்த வீடியோவில் காப்பிரைட்ஸ் எல்லாம் வராமல் எப்படி பண்ணணும், அதுக்கு நேம்ஸ் எப்படி போடணும், எப்படி எடிட் பண்ணணும், இதெல்லாம் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதெல்லாம் தான் நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள். ஓகேங்களா? ஸோ நாம் செய்ய வேண்டிய விஷயங்களை நாம் கரெக்டாக செஞ்சோம்னா நமக்கு இன்கமும் கண்டிப்பாக வரும். ஓகேங்களா? எஸ்பிஓக்கு இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வந்துருச்சு. ஸோ நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். கூடிய விரைவில் SBO வேறு லெவலில் மாசாக வரப்போகுது. ஸோ அதுக்கு கண்டிப்பாக வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஸோ நீங்கள் எஸ்பிஓவில் இருக்கீங்க அப்படின்னா இந்த விஷயங்களை கரெக்டாக மைண்டில் செட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையில்லாற்றையும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராவது ஒருத்தருக்கு இந்த நியூஸ் தேவைப்படலாம், அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அது இல்லாமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனை மறக்காமல் தட்டுங்க. Thank you.